பணச்செழிப்பை பெற புரட்டாசி மாதத்தில் செய்யவேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரம் என்ன என்று பார்ப்போம். இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் அருள் புரிந்து நம்மை காக்கும் தெய்வம் திரு வெங்கடாசலபதி பெருமாள். அந்த பெருமாளை வழிபட சிறந்த மற்றும் புண்ணியமான மாதமாக புரட்டாசி மாதம் கருதப்படுகிறது. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது சிறப்பு என கருதப்படுகிறதோடு திருப்பதி வெங்கடாசலபதிக்கு நெருக்கமான காலமாக இந்த மாதம் சிறப்பிடம் பெற்றுள்ளது. இம்மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரம் பண சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் சிக்கல்கள் மற்றும் வாழ்க்கையில் நேரும் நிதி நெருக்கடிகளை நீக்கி நன்மைகளை வழங்கும் என நம்பப்படுகிறது. எப்போது இந்த பரிகாரத்தை செய்யலாம்? இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை. இந்த நாளில் மதியம் நள்ளிரவு ஒரு மணி மணி முதல் நள்ளிரவு இரண்டு மணி மணி வரை, இரவு காலை எட்டு மணி மணி முதல் காலை ஒன்பது மணி மணி வரை செய்யலாம். பரிகாரம் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை நிற துணி பன்னீர் நீரில் கழுவி நிழலில் காய வைத்து வைக்கவும். அடுத்து வெந்தயம் ஒன்று ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். காணிக்கையாக பதினொரு ரூபாய், நூற்று ஒன்று ரூபாய், இருநூற்று ஒன்று ரூபாய், ஐநூற்று ஒன்று ரூபாய் உங்கள் வசதிக்கேற்ப. அடுத்து பச்சை கற்பூரம் தேவைப்படும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம்? முன்பு சொன்ன பொருட்களை பச்சை துணியில் வைத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். புதிய பித்தளை தட்டில் அல்லது புதிய அகல் விளக்கில் பச்சரிசியை பரப்பி வையுங்கள். அதன் மேல் அந்த மூட்டையை வைத்து உங்கள் வீட்டு பெருமாள் சன்னதியில் வைக்கவும். தினமும் அந்த மூட்டையின் முன் நெய் தீபம் ஏற்றுங்கள். ஒரு துளசி இலையை கையில் எடுத்து ஓம் நமோ நாராயணாய நமோ நமக எனும் மந்திரத்தை உங்கள் நேரத்திற்கு ஏற்ப இருபத்தொன்று, ஐம்பத்து நான்கு அல்லது நூற்று எட்டு முறை சொல்லவும். மந்திரம் சொல்லி முடித்ததும் துளசி இலையை அந்த மூட்டைக்கு பக்கமாக வைக்கவும். பிறகு தூபம், தீபம், கற்பூரம் காட்டி உங்கள் பண சம்பந்தமான வேண்டுதல்களை பெருமாளிடம் பிரார்த்தனை செய்யவும். பெண்கள் மாதவிடாய் நாட்களில் பரிகாரத்தை தவிர்க்க வேண்டும். அந்த நாட்களில் ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரம் புரட்டாசி மாதம் முழுவதும் தினமும் தொடர வேண்டும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து வருபவர்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். வேலை தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். கடன் சுமைகள் குறையும். நிதி நெருக்கடிகள் விலகும். மனநிம்மதி மற்றும் செழிப்பு பெருகும். எல்லா புகழும் திரு வெங்கடாசலபதிக்கே. ஓம் நமோ நாராயணாய. பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.